இந்த pcod வந்து 10ல் 6 பெண்கள் பாதிக்கப்படுறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. இந்த பிசிஓடியை பற்றி தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம இந்த pcod எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது pcod உருவாகிறதுக்கு. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதுக்கப்புறம் நம்ம மாறுபட்ட உணவு பழக்கங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற உணவுகள் இதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ இந்த மெடிசன் இல்லாமல் எப்படி நேச்சுரலாக சரி பண்ணுறதுங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதுக்கு ஒரு 5 டிப்ஸு சொல்கிறேன், இது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து வணக்கம், நான் டாக்டர் umadhevi, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, அவங்க குழந்தை பேற்றுக்கு ரொம்பவே தடையாக இருக்கக்கூடிய பிசிஓடியை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த pcod வந்து 10ல் 6 பெண்கள் பாதிக்கப்படுறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. கிட்டத்தட்ட பியூபர்ட்டியிலேருந்து 10-12 வயசுலேருந்து ஒரு மெனப்பாஸ் வரைக்கும் 50-55 வயசு வரைக்கும் எல்லா பெண்களுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த பிசிஓடியால் பாதிக்கப்படுறாங்க. இந்த பிசிஓடியை பற்றி தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம யுட்ரஸோட ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கிறது இதுலேருந்து வெளியே வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த யுட்ரஸ் எங்கே இருக்குன்னா நம்ம ஹிப் ஜாயிண்ட்க்கு நடுவில் இந்த யுட்ரஸ் அமைஞ்சிருக்கு. இந்த யுட்ரஸ்க்கு மேலே 2 ஃபெல்லோபியன் டியூப் ரெண்டு பக்கமும் வரும். அந்த ஃபெல்லோபியன் டியூப் எண்டில் தான் வந்து ஓவரின்னு சொல்லக்கூடிய கருமுட்டை உருவாகிற இடம் இருக்குது. இதை ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா ஒரு மாதுளம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணுனா அதில் எப்படி மாதுளை முத்துக்கள் இருக்கோ அது மாதிரி அந்த கருமுட்டைகள் அந்த ஓவரியில் இருக்கும். இதுக்கு இடையில தான் நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய pcod உருவாகுது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த pcod எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது pcod உருவாகிறதுக்கு. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதுக்கப்புறம் நம்ம மாறுபட்ட உணவு பழக்கங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற உணவுகள் இதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி இன்மை, இது ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, இது ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தூக்கமின்மை, இந்த மாதிரி பல காரணங்களால் இந்த pcod உருவாகுது. இந்த பிசிஓடினால என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த உடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பருமனாக ஆரம்பிக்கும். அப்புறம் மேல் ஹார்மோன் அதிகமாக ஆகிறதுனால ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். இந்த மீசை, தாடி இந்த மாதிரி மயிர்கள் வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் இருக்கும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பீரியட்ஸ் தள்ளி தள்ளி போகும். 20 நாளுக்கு ஒருக்க வர வேண்டிய மென்சஸ் வந்து ஒரு மாதம் தள்ளி போகிறது, 2 மாதம் தள்ளி போகிறது, 3 மாதம் தள்ளி போகிறது, இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அவங்க வந்து ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. pcod எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு அப்டமன் ஸ்கேன் எடுத்து இந்த அதில் வந்து pcos அல்லது pcod சொல்லி கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி இந்த pcod இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
இதை வந்து இப்போ இந்த மெடிசன் இல்லாமல் எப்படி நேச்சுரலாக சரி பண்ணுறதுங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதுக்கு ஒரு 5 டிப்ஸு சொல்கிறேன், இது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்னென்னா, முந்தி காலத்துலலாம் வந்து காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு அவங்கள வேலையை செய்ய ஆரம்பித்து சூரியன் மறையும் போது அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு 9 மணிக்கெலாம் தூங்க போயிடுவாங்க. ஆனால் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்னென்னா, ரொம்ப லேட்டாக எழுந்திரிக்கிறது, நினச்ச நேரம் சாப்பிட்றது, நினச்ச நேரம் தூங்குறது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள் எல்லாம் இந்த pcod வந்து ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. இதை நம்ம கரெக்டாக பண்ணும்போது இந்த pcodலேருந்து வெளியே வர சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஃபுட்டு என்னென்னா, முந்தி காலம் மாதிரி இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதில்ல. இப்போ நிறையவே வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் 2 பேருமே வேலைக்கு போகிறதுனால நிறைய பேக்கடு ஃபுட்டு, வெளியே வாங்கி சாப்பிட்ற ஃபுட்டு, இந்த மாதிரினாலாம் இந்த pcod அதிகமாக வருது. நம்ம எப்படி சாப்பிடணும்னா, லோ கார்ப் டயட்டை எடுத்துக்கணும். அதாவது வழக்கமாக நம்ம எப்படி சாப்பிட்றோம்னா, இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவு எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் எப்படி சாப்பிடணும்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம காஃபி டீக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஹெர்பல் ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு நல்ல ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் 2 ஸ்பூன் லெமனும் ஒரு 2 ஸ்பூன் ஹனியும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நம்ம இட்லி தோசையாக வழக்கமாக எடுக்காமல் நிறைய பயிர்கள் வேக வச்சு நல்லா ஒரு கப் சுண்டல், இல்லை ஒரு கப் பாசிப்பயிறு, இல்லை ஒரு கப் பட்டாணி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிர் வகைகள் தானியங்களை வேக வச்சு சாப்பிட்லாம். இல்லை பாசிப்பயிறு சுண்டல்லாம் வந்து முளைக்கட்டி வச்சு அதை பச்சையாக கூட சாப்பிட்லாம். அப்புறம் ஒரு கப்பு சாலடு, வெஜிடபிள் சாலட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஃப்ரூட் சாலட், இந்த மாதிரி எடுத்துகிட்டு வயிறை நிறச்சிட்டு உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டானா ஒரு 2 இட்லியோ இல்லை 2 சப்பாத்தியோ ஒரு தோசையோ அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 10-11 மணிக்கு பசிக்கிற மாதிரி இருந்தேன்னா நிறைய மோர் எடுத்துக்கலாம், நீர் மோர் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதுளம்பழம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வழக்கமாக எப்படி சாப்பிடுவோம்னா, நிறையா குழம்புக்கு ஒரு தடவை சாப்பாடு, ரசம் ஒரு தடவை சாப்பாடு, தயிர் ஒரு தடவை சாப்பாடு, நிறைய கார்போஹைட்ரேட் ரைஸ் எடுக்காமல் ஒரு கப் காய், ஒரு கப் கீரை, இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வயிறை நல்லா நரைச்சிட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஈவினிங் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அந்த காஃபி டீக்கு பதிலாக ஏதாவது ஒரு பழங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து பிளாக் காஃபி ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் ஆட் பண்ணாமல், மில்க் ஆட் பண்ணாமல் பிளாக் காஃபி ரொம்ப எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் ஈவினிங் டின்னர் என்ன பண்ணணும்னா, லைட்டாக 2 சப்பாத்தியோ 2 இட்லியோ லைட்டாக எடுத்துகிட்டு படுக்க போக முன்னாடி ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா பப்பாயா, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு சீக்கிரமே பெட்டுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த pcodக்கு என்னென்ன பழங்கள் எடுத்துக்கலாம்னா, வெள்ளை பூசணி ரொம்ப நல்லது, மாதுளம்பழம், அப்புறம் வெந்தயம், இது மாதிரிலாம் ஊற வச்சு நிறைய எடுத்துக்கலாம். இந்த பழங்கள்லாம் நிறைய எடுத்துக்கும் போது pcod ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அடுத்த ரீசன் என்னென்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் என்ன பண்ணணும்னா, யூஸ்வலாக pcodயில் வந்து ஹார்மோன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். யூட்ரஸில் வந்து பெண்களுக்கு ஒரு 3 ஹார்மோன் இம்பார்ட்டன்ட். அதாவது ஈஸ்ட்ரோஜன், ஆண்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான்ற 3 ஹார்மோன் வந்து யூட்ரஸோட ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கியம். யூஸ்வலாக pcodயில் என்னென்னா ஈஸ்ட்ரோஜன் சொல்லப்படுகிற பெண் ஹார்மோன் கம்மியாகி ஆண்ட்ரோஜன் என்ன சொல்லப்படுகிற ஆண் தன்மை ஹார்மோன் அதிகமாக இருக்கும். இதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், சரி பண்ணணும்னு என்னென்னா, நம்ம யூஸ்வலாக முன்னோர்களாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் முன்னாடி காலத்தில் இருந்தது. ஆனால் வந்து இப்போ நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமே கிடையாது. இந்த நல்லெண்ணெய் வந்து வாரத்துக்கு 2 தடவை, அதாவது பெண்கள் வந்து செவ்வாயும் வெள்ளியும் இந்த நல்லெண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சி, முக்கியமாக அந்த கீழ்வயிரில் வந்து அந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கொஞ்சம் இள வெயிலில் காமிச்சிட்டு நம்ம சீயக்காவோ அரைப்போ இல்லை ஏதாவது சோப்போ ஏதோ பண்ணி குளிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாக ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் சித்த மருத்துவத்தில் வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரி பண்ணுறதுக்கு பஞ்சகல்பம்னு ஒரு சூர்ணம் இருக்குங்க. இந்த பஞ்சகல்பம் வேறு ஒன்றும் இல்லை, நீங்களே வீட்டிலேயே கூட ப்ரிப்பேர் பண்ண முடியும். அது என்னன்னா வேப்ப விதை, நெல்லி விதை, கடுக்காய், கஸ்தூரி மஞ்சள், மிளகு இதெல்லாம் வாங்கி இதை இள வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி இதை வந்து நம்ம சூடான பாலில் மிக்ஸ் பண்ணி இதை உடம்புலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சி குளிச்சுட்டே வரும்போது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கரெக்டாகி pcod சரியாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி. ஸ்கூலுக்கு போனாலும் சரி, காலேஜ் போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நம்ம வீட்டை விட்டு இறங்குனாலே வந்து ஏதாவது ஒரு வெஹிக்கிளில் தான் நம்ம போயிட்டு வரோம். அதனால வந்து உடற்பயிற்சியே இல்லாமல், உடல் உழைப்பே இல்லாத இது. வீட்டு வேலையும் நம்ம நிறையா முந்தைய காலத்தில் நிறைய செய்வோம். ஆனால் வந்து இப்போ யாருமே வீட்டு வேலை செய்கிறதில்ல. நிறைய படிக்கிறோம், ஒர்க் பண்ணுறோம் சொல்லிட்டு சமைக்கிறது கூட அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய வந்து வெளியே வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி உடற்பயிற்சியே சுத்தமாக இல்லாமல் இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையில் கண்டிப்பாக ஒரு 45 மினிட்ஸ் ஒரு வாக் போகலாம், இல்லைன்னா ஜாகிங் போய்க்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்கிப்பிங் மாதிரி நம்ம வேர்வை வெளிவர்ற மாதிரி ஸ்கிப்பிங், இல்லை அதுவும் போர் அடிக்குதுன்னா நீங்கள் வந்து ஒரு டான்ஸ் கூட பண்ணலாம், ஜும்பா டான்ஸு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பாட்டை போட்டு ஒரு டான்ஸ் கூட பண்ணலாம். உங்களுக்கு உற்சாகமாக இருக்கிற மாதிரி ஏதோ வந்து உங்களுக்கு வேர்வை வெளிவரணும், அது மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு உடல் உழைப்பு பண்ணிட்டாலுமே இந்த pcodலேருந்து வெளிவரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்லேயும் சரி, வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே லைஃப் போயிட்டே இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கும் சரி, pcod உருவாகிறதுக்கும் சரி ரொம்பவே ஒரு ரீசனாக இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க பாருங்கள். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு நம்ம மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கிற மாதிரி நல்ல பாட்டு கேட்கலாம். இல்லைன்னா வந்து டிவியில் வந்து ரொம்ப சீரியலே பார்த்துட்டே இருக்காமல் நல்ல ஒரு பழைய பாட்டுக்கள், உங்களுக்கு பிடிச்ச பாட்டுக்கள், இல்லைன்னா ஜோக் சேனல், இந்த மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம்.
இல்லைன்னா ஒரு நல்ல மெடிடேஷன் தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் காலையில் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா படுக்க முன்னாடி ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போகலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 7 மணி நேரம் கண்டிப்பாக டீப் ஸ்லீப் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல், உணவு பழக்கங்கள், இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கும்போது பிசிஓடியிலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம், மெடிசனே இல்லாமல். யாருக்கு மெடிசன் தேவைப்படும்னா, இப்போ ஒரு 23 வயசில் இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா வந்து குழந்தை பெற்றுக்கு ரெடியாக இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் நீங்கள் தேவைப்பட்டால் சித்த மெடிசன் எடுத்துக்கலாம். நாங்கள் சித்தாவில் என்ன மெடிசன் கொடுப்போம்னா, ரொம்ப பக்க விளைவுகள் இல்லாத, நம்ம ஈஸியாக நம்ம எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் கன்சியூம் பண்ணுற மாதிரி சில நல்ல நல்ல மருந்துகள் இருக்குது. அது என்னென்னு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கும்மட்டிக்காய், கழற்சிக்காய், சேங்கொட்டை, வெண்பூசணி லேகியம், சோம்பு குடிநீர், இந்த மாதிரி மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துக்கும் போது ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது கன்சல்டிங் தேவைப்பட்டால் கூட என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.